Jai Sriman Narayana. MAYILOSAI YouTube channel அன்பர்களுக்கு அடியேன் நமஸ்காரம். மார்கழி மாத ராசி பலன்கள். மார்கழி மாதம் தனுர் மாதம், சூரியன் தனுசு ராசியில் பிரவேசிக்கிறார். 14/12/2024 மாலை 6:54 56 நிமிடம் 40 வினாடிக்கு தனுசு ராசிக்கு பிரவேசிக்கிறார். ஜனவரி மாதம் 13ஆம் தேதி 2025 13ஆம் தேதி காலை 5:43:24 வினாடிக்கு தனுசு ராசியை விட்டு மகர ராசிக்கு பெயர்க்கிறார். உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பமாகுது. ராசி பலன்கள், இந்த மாத ராசி பலன்கள் எப்படி இருக்கு பார்க்கலாம். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. விருச்சிக ராசி அப்படியே கட்டு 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 கட்டுன்னு இருக்கு, ஒண்ணுமே நடக்க மாட்டேங்கிறது சார். என்னமோ சொல்றாங்க இந்த ஜோசிகாரன் பூரா ராசி பலன் சொல்றான், அந்த பலன் சொல்றான், நமக்கு ஒன்றும் வரமாட்டேங்குது. அப்படின்னா 1ல் உட்காந்த சூரியன் 2க்கு போயிருக்கார். இந்த ராசிக்கு 2 அதிபதி, ஒருத்தர் கேது, அவர் 11ல் உட்காந்துருக்கார். இன்னொருத்தர் செவ்வாய். அந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா 9ல் பாக்கியத்தில் உட்காந்துருக்கார். இந்த பாக்கியத்தில் உட்காந்துருக்க செவ்வாயை கேது பார்க்காது. கேது எல்லாருக்கும் கெடுதல் பண்ணும், விருச்சிக ராசிக்கு கெடுதல் பண்ணவே பண்ணாது. ஏன்னா அதனுடைய வீடு, சொந்த வீடு. ஐயோ செவ்வாய் தான் நீச்சமாயிடுது சார் கடகராசியில். ஆனால் அந்த செவ்வாய் சுக்கிரனால பார்க்கப்படுறது. அப்போ சுக்கிரன் வந்து ஜலம், பியூர் வாட்டர், பியூர் வாட்டர். அப்படியே மழை அப்படியே பொழிஞ்சா எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அதுதான் இப்போ நடக்க போகிறது. விருச்சிக ராசிக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல, பழைய கஷ்டம் ரொம்பெல்லாம் ஆகா ஓகம்லாம் வராது. அப்படியே இந்த கூரையை பித்துண்டு ஆகா கோடீஸ்வர யோகம் அந்த மாதிரிலாம் கிடையாது. அதெல்லாம் மைண்ட்லேருந்து எடுத்துருங்க. ஆனால் கடந்த சில மாதங்கள்ல இருந்ததை விட பெட்டரா வந்துட்டு இருக்கிறத நீங்களே பார்ப்பீங்க. நாஸ்திகம் பேசுகிறவா கூட இந்த மாதம் சபரிமலைக்கு மாலை போடலாம், அல்லது நரசிம்மர் கோயில் போய் பார்த்துட்டு வந்துடலாம், அல்லது ஆண்டாள் கோயில் பக்கத்தில் மார்கழி பஜனை பண்ணுறா சார் நானும் வரேன், ஐயப்பா போன மாதம்லாம் திட்டின்னு இருந்தேன், என்னமோ தோணித்து நான் வந்தேன். ஸோ இந்த விருச்சிக ராசிக்கு ஒரு உற்சாகம் பிறக்கும். பணம் வருதோ இல்லையோ அது அடுத்தது, நம்ம பிரச்சனை சால்வ் ஆகிறதோ இல்லையோ அது அப்புறம். ஆனால் மைண்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா மார்கழி ஆரம்பித்த உடனே நல்லாயிடும். என்ன காரணம்? 2ஆம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் சூரியன் உட்காந்துருக்கார் குருவோட வீட்டில். அந்த குரு ராசியை பார்க்கிறார். குரு சூரியனோட நட்சத்திரத்தில் இருக்கார். ஸோ சூப்பராக மைண்டு கிளியராக இருக்கும், ரொம்பவே நல்லா இருக்கும். என்ன ஒரு பிரச்சனை, யாருக்கு பிரச்சனை அப்படின்னா 3 பேருக்கு பிரச்சனை. யார் அந்த 3 பேர்?
ஒன்று ஸ்டூடெண்ட் படிப்பில் ஒரு மந்தம் ஏற்படும். ஏன்னா 5ல் ராகு உட்காண்டிருக்கு, படிப்பை தடுத்துரும். 4ல் சனி உட்காந்துருக்கு, அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவா. சனி படுத்தும் அப்படிலாம் சொல்லுவா. சனி படுத்தாது, ஒரு மந்தத்தை கொடுக்கும், நாளைக்கு படிச்சுக்கலாம்ப்பா அப்படின்ட்டு. ஓகே, அது மாதிரி ஒரு தடங்கள் வந்துட்டே இருக்கும் ராகுவாலையும் சனியாலும். ஏன்னா கேதுக்கு ராகு பகை, கேது கொடுத்தாலும் ராகு ஏதாவது பண்ணின்னு உக்காண்டிருக்கும், ஒரு குழப்பத்தை கொடுத்துட்டுருக்கும். நாளைக்கு படிச்சுக்கலாம், பரீட்சையில் கோட்டை விட்டுருவோமோன்னு பயமாக இருக்கும், ஆஃப் எப்படிப்பா படிக்க போகிறோம் அப்படின்ட்டு இருக்கும். இப்போது அதே போல் இன்னொருத்தர் யாருன்னா உத்தியோகம் பண்ணுறவ. அது நீங்கள் எந்த இதில் வேலை பார்த்தாலும் சரி, தொழில் பண்ணுறவா இல்லை, சொந்த தொழில் பண்ணுறவா இல்லை, உத்தியோகம் பண்ணுறவா. இந்த உத்தியோகம் பண்ணுறவா கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருந்தாலும் சரி, ப்ரைவேட் எம்ப்ளாயாக இருந்தாலும் சரி, எந்த டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்த்தாலும் சரி, ஆணோ பொண்ணோ யாராக இருந்தாலும் சரி, இவாளுக்கு வந்து ஒரு குடைச்சல் இருந்துகிட்டே இருக்கும். எதிரிகள் அதிகமாக இருப்பா. ஏன் அப்படின்னா இந்த ராகு ஒன்று, ராகு சுக்கிரனை பார்க்கறது, 12 குடையவனை பார்க்கறது, விரையாதிபதியை பார்க்கறது, தூக்கம் போயிடும். ஐயோ இந்த மாதிரி என்ன சொல்லிட்டானே. பட் உங்களுக்கு நாக்கில் சனி இருக்கு எப்பவுமே, டப்பு டப்புன்னு வார்த்தையை விட்டுடுறீங்க கோபத்தில். பண்ணாவே பண்ணாதீங்க, அடக்கின்றுங்கோ. கோபம் வரச்செல்லாம் ஆண்டாள் பாசுரம் படிங்கோ, மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம் அப்படின்னு சொல்லுங்கோ. அல்லது ஒன்றுமே இல்லை, 25வது பாசுரம் இருக்கு, மாரி மலை முழஞ்சில் மன்னி கிடந்திறங்கும் சீரிய சிங்கம் அறிவித்து தீவிழித்து, அந்த பாடசுரத்தை அப்படியே பாசுரம் பண்ணிகிட்டே இருக்கும். இது என்ன பண்ணுன்னா நரசிம்மர் உங்களை காப்பாற்றுவார். மழை காலத்தில், அதாவது மாறினா மழைனா இதுவாக நினச்சிக்கூடாது, மழை தண்ணி பேசணும். உங்களுக்கு நன்மை நடக்கும்போதும் தீமை நடக்கும்போதும் அந்த மாதிரி துர்க்கை காளி, இந்த காளி வழிபாடு கூட நல்லா இருக்கும். இந்த மாதிரி நிறைய இருக்கு. ஆனால் என்ன பண்ணும், பொறுமை எது தரும் அப்படின்னா, உங்களுக்கான அந்த விருச்சிக ராசிக்கு கேது புதனுடைய வீட்டில் இருக்கார், ராகு கூடையவர் நரசிம்மர், அந்த நரசிம்மரை சேவிச்சுக்கலாம். சுக்கிரனுக்குடையவர் லக்ஷ்மி, அந்த லக்ஷ்மியை சேவிச்சுக்கலாம். அனந்த பத்மநாபன் அனந்த சயனம், அவனை சேவிச்சுக்கலாம். இதெல்லாம் போக பக்கத்தில் என்ன கோயில் இருக்கோ அந்த கோயிலில் போய் ஒரு ஜலம், ஒரு குடம் தண்ணி கொடுங்கோ அபிஷேகத்துக்கு, காலங்காத்தால போய் கொடுங்க. அப்போ சுவாமிக்கு அந்த அபிஷேகம் பண்ணுவா இல்லையா? எஸ்பெஷலி சிவன் கோயிலாக இருந்தால் இன்னும் நல்லது. சிவன் வந்து ஜலப்பிரியர், அபிஷேக பிரியர். பெருமாளை விட சிவன் அபிஷேக பிரியர், பெருமாள் அலங்கார பிரியர், சிவன் அபிஷேக பிரியர். சிவன் நம்மளுடைய மைண்டு, பெருமாள் நம்மளுடைய ஆத்மா.
உருவாக்குற வயர் தான் நம்ம பிரம்மா. சிவன், பிரம்மா, விஷ்ணு எல்லாம் நம்மள்கிட்ட தான் இருக்கு. நம்ம கண்ணை அதை விட்டுட்டு வேற எங்கேயோ தேடிட்டு இருக்கோம், கடவுளை வெளியில தேடிட்டு இருக்கோம், நமக்குள்ளேயே இருக்கார். அப்ப அந்த கடவுளை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இந்த சிவனுக்கு அபிஷேகம் பண்ணும்போது மனம் கூலாகுது. மனம் கூலாயிட்டா அவங்க வேலைகள் ஈஸியாயிடும், எதிர்ப்புகள் இல்லை, எதிரிகள் ஜெயம், எதிரிகள் துவம்சம் பண்ணு. குருவோட பார்வை இருக்கு, ஆச்சாரியன் அனுகூலம். குரு பெரியவங்க, ஆச்சாரியர் புருஷர்கள், வயசுல மூத்தவா, இவங்க பேச அட்வைஸ் எல்லாம் கேளுங்க, நன்மை நடக்கும். இது போக மரம் செடி கொடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றுவோம். இந்த ராசியில வரன் தேடின்னு இருக்கு ஆண் பெண், இவா ரெண்டு பேருக்குமே ஓரளவுக்கு நன்மை நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, வரன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ஆண்டாள் தாயார் மாசத்துல, மார்கழி மாசத்துல நீங்க என்ன பண்ணுங்க, மொத்தம் 4 வெள்ளிக்கிழமை இருக்கு. இந்த 4 வெள்ளிக்கிழமையும் ஏதாவது ஒரு கன்னியா பொண்ணு, கன்னியா பொண்ணுன்னா கல்யாணம் ஆகாதவான்னு நம்மளாம் உடனே நினச்சிக்கிறோம் இல்லையா? ஆக்சுவலாக கல்யாணம் ஆகாதவா, ஆனால் பீரியட் அட்டன் பண்ணாத குழந்தைகள், 10 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகள், அதில் பொன் குழந்தை, அந்த மாதிரி ஒரு பொன் குழந்தை ரொம்ப கஷ்டப்படுற குழந்தை, அந்த குழந்தைக்கு அதுக்கு பிடிச்ச மாதிரி ஏதோ ஒரு இட்லியோ தோசையோ மோர் சாதமோ ஏதோ ஒன்று கொடுத்து ஒரு ஸ்வீட்டோடு சேர்த்து கொடுத்து 4 வாரம் பண்ணுவோம். 4வது வாரம் அந்த குழந்தைக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருக்கோம், கவுனோ பாவாடை சட்டையோ என்ன முடியறதோ உங்களால் என்ன முடியறதோ உங்கள் சக்திக்கு அதை பண்ணி கொடுத்துருங்கோ. வெத்தலை பாக்கு வச்சு அந்த குழந்தைக்கு கொடுங்கோ நல்லா. ஏன்னா அது பண்ண பண்ண என்ன ஆகும்னா கல்யாணம் கன்ஃபார்ம் ஆகிடும், கண்டிப்பாக வரன் தேடி வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயமாக நடக்கும், 100% நடக்கும். ஸோ விருச்சிக ராசிக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல, அப்படி இப்படி இருக்கும், நிறைய நன்மை நடக்க போகிறது. ஆனால் வாய் கெடுத்துரும், கோபம் கெடுத்துரும், ஒரு கெட்ட ஒரு இது வந்துடும் மைண்டில், கெட்ட தன்மை வந்துடும். போப்பா எல்லாம் ஜோசிகாரெல்லாம் சும்மா சொல்லிட்டு இருக்கான், நமக்கு ஒன்றுமே நடக்க மாட்டேங்கிறது, அந்த வெறுப்புலேயே ஓடின்னு இருக்கும் விருச்சிக ராசி பூரா. கண்டிப்பாக சொல்கிறேன், அதை இந்த மாதம் மாற்றிக்கோங்க. You can't believe, உங்களுக்கு எல்லாமே நன்னா நடக்கும். கவலைப்படாமல் உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை வழிபடுங்கோ. நம்ம அடியேன் சொன்ன பரிகாரத்தை செய்யுங்கோ. இதெல்லாம் காசு செலவில்லாத பரிகாரம், இதை பண்ணுங்கோ. கண்டிப்பாக வீட்டில் இருந்தபடியே கூட பண்ணுங்கோ, பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போங்கோ, கண்டிப்பாக நன்மை நடக்கும். நாராயணா.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் 9443554244.